வணக்கம், நான் உங்கள் ஆத்ம நண்பன் நாளும் கொள்ளும் நன்னிலை பொருந்தி இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூரணத்துவமான வாழ்த்துக்கள். சில பேர்த்துக்கு ஜாதகம் இருக்காது. அப்படியே ஜாதகம் இருந்தாலும் அந்த நேரம் வந்து தோராயமான நேரமாக இருக்கும், துல்லியமான நேரமாக இருக்காது. சில பேருக்கு பிறந்த தேதி மட்டும்தான் தெரியும். அப்படிப்பட்ட நபர்களை பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு எதிர்கால வாழ்க்கையை தெரிஞ்சுக்க முடியுமான்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக தெரிஞ்சுக்க முடியும். அது ஜோதிடத்தின் மூலிமா முடியாது. ஏன்னா ஜோதிடத்திற்கு பிறந்த தேதி, பிறந்த நேரம், பிறந்த இடம் இதெல்லாம் தேவை. எகிப்திய டாரட் ரீடிங் மூலிமா உங்கள் வாழ்க்கையில் எப்படிப்பட்ட நல்ல பலன்கள் நடக்குது, கெட்ட பலன் நடக்குதுன்னு சொல்லிட்டு எகிப்திய சித்திரம்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி சித்திரத்தின் மூலிமா நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய சம்பவங்களை ஒரு ஓவியத்தின் மூலிமா அந்த காலத்தில் பதிவு பண்ணி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அது எல்லாத்துக்கும் பொருந்தி போகுமான்னு கேட்டால் எல்லாத்துக்கும் பொருந்தி போகாட்டியும் கூட ஒரு எண்பது சதவீத மனிதர்களுக்கு கண்டிப்பாக பொருந்தி போகும். அப்போ நீங்கள் பிறந்திருக்கக்கூடிய தேதி மூன்றாம் தேதி, பன்னெண்டாம் தேதி, இருபத்தொன்னாம் தேதி, முப்பதாம் தேதியில் நீங்கள் பிறந்திருந்தாலோ தேதி, மாதம், வருடம் மூன்றையும் கூட்டி பார்த்து மூன்று, பன்னெண்டு, இருபத்தொன்று, முப்பது, முப்பத்தி ஒன்பது, நாற்பத்தெட்டு இது மாதிரி எண்கள் வந்தாலோ உங்களை பொறுத்த வரைக்கும் குருவுடைய ஆதிக்க சக்தி இருக்கக்கூடிய மனிதர்களாக நீங்கள் இருக்கிறனால இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்து உங்கள் வாழ்க்கையில் மிக மேன்மையான சிறப்பான நல்ல பலன் மட்டுமே கொடுக்க போதும். அதற்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துடைய ஹீப்ரு பிரமிட் பார்க்க போகிறோம். ரெண்டு மூணு ரெண்டு ரெண்டு ஏழு ஐந்து ஐந்து நாலு ஒம்பது ஒன்று ஒம்பது நாலு ஒன்று நாலு பதினாலு. அப்போ தான் ஹீப்ரு பிரமிடுன்னு பார்த்துட்டிங்கன்னா பதினாலு வருது. இந்த பதினாலுக்கு என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்துட்டிங்கன்னா, ஒரு வெண்மை நிறமான அங்கி அணிந்த தேவதையை பொறுத்த வரைக்கும் கழுகோட இறக்கையோடு நிற்கிறாங்க. ஒரு கால நீரிலையும் ஒரு கால நிலத்திலையும் வச்சுட்டு இருக்கிறாங்க. வெள்ளி கோப்பையில் இருக்கக்கூடிய நீரை தங்க கோப்பைக்கு லிஃப்ட் பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. இந்த காடுக்கு பேர் சுபிட்சம்னு பேர், அற்புதமான காடு. அப்போது இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து தொடங்கக்கூடிய தேதி, மாதம், வருடத்துடைய ஹீப்ரு பிரமிடன் பதினாலு வந்திருக்கிற ஒரு காரணத்தினால உங்கள் வாழ்க்கையில் சுபிட்சமான அற்புதமான நல்ல வாழ்க்கையை தான் இந்த மூணு பன்னெண்டு இருபத்தொன்று முப்பதாம் தேதியில் பிறந்தவங்க அனுபவிக்க போகிறீங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு தனியாக கூட்டி பார்த்தீங்கன்னா ரெண்டு ரெண்டு நாலு நாலு அஞ்சு ஒன்பது. இந்த ஒன்பதுனா செவ்வாய். செவ்வாய்க்கும் குருவுக்கும் நல்ல புரிதல் இருக்கிறனால செவ்வாயும் குருவும் சேர்ந்தால் குரு மங்கள யோகம்னு அர்த்தம். அப்போது மூன்றாம் தேதி, பன்னெண்டாம் தேதி, இருபத்தொன்னாம் தேதி, முப்பதாம் தேதியில் பிறந்தவங்களுக்கும் தேதி மாதம் வருடத்தை கூட்டி பார்த்து இந்த மூன்று எண் வரிசையில் வரக்கூடிய நபர்களுக்கும் குருவுடைய ஆதிக்க சக்தி அதிகமாக இருக்கிறதுனால இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துன்னு கூட்டி பார்த்தீங்கன்னா ஒன்பது வர்றதுனால குரு மங்கள யோகமாக இந்த ஆண்டு முழுவதுமே சுபிட்சமான பொருளாதார முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருக்க போகுது. அப்போ கடந்த கால வாழ்க்கையில் குடும்பத்துக்குள்ள நிம்மதி இல்லாமல் இருக்கிறது, குழந்தைகளுக்கான மருத்துவ செலவு, பொருளாதார பின்னடைவு, செய்யக்கூடிய தொழில முடக்கம், எவ்வளோதான் சம்பாரிச்சாலும் கையில் பணம் தங்காமல் இருக்கிறது, பெண்கள்னால அவப்பெயர், குழந்தைகளால் சங்கடம், இப்படி பல சங்கடத்தை இந்த மூன்று பன்னெண்டு இருபத்தொன்று முப்பதாம் தேதியில் பிறந்தவங்க அனுபவிச்சிருப்பீங்க. ஏன்னா குருவுக்கும் சனிக்கும் பகைத்தன்மை இருந்த காரணத்தினால. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தை பொறுத்த வரைக்கும் மிக மேன்மையான பொருளாதார முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால கடந்த காலத்தை ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது எழுபது சதவீதம் சிறப்பான நல்ல வாழ்க்கையை தான் இந்த தேதியில் பிறந்தவங்க அனுபவிக்க போகிறீங்க. குறிப்பாக குருங்கிறது துணி, நூல் இது மாதிரி தொழில் செய்கிறவங்களுக்கு கடந்த ஒரு வருஷமாக போட்டு படுத்தி எடுத்து நிறைய நஷ்டத்தையும் சங்கடத்தையும் வலி வேதனையும் கொடுத்துருந்தாலும் கூட இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு படிப்படியான பொருளாதார முன்னேற்றம் கண்டிப்பாக இருக்கும். டையிங், ப்ளீச்சிங், அயனிங், அதே மாதிரி தறி ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க, பவர் ரூம் தறி போட்டிருக்கிறீங்க, ஸ்பின்னிங் மில் வச்சுருக்கிறீங்க, ஓய்வு போட்டு ஓட்டிகிட்டு இருக்கிறீங்கன்னா இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு கடந்த ஒரு வருஷமாக நிறைய சங்கடத்தையும் நஷ்டத்தையும் அனுபவிச்சிருந்தாலும் கூட மீண்டு வரக்கூடிய ஒரு பொன்னான காலமாக இருக்கும். அதே மாதிரி பேசி பிழைக்கக்கூடிய தொழில் செய்கிறவங்களுக்கு நல்ல மிகுதியான லாபம் கிடைக்கும். டீச்சராக இருக்கிறீங்க, ப்ரொஃபஸராக இருக்கிறீங்க, வக்கீலாக இருக்கிறீங்க, தரகு வியாபாரம் பண்ணுறீங்க, ரியல் எஸ்டேட் புரோக்கராக இருக்கிறீங்க, இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு மிகச்சிறந்த ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். குருவும் செவ்வாயும் இணைந்தால் குரு மங்கள யோகம். நீங்கள் பிறந்திருக்கிறது குருவுடைய ஆதிக்க சக்தி இருக்கக்கூடிய மனிதர்களாக பிறந்திருக்கிறீங்க. இந்த ஆண்டுடைய கூட்டுத்தொகை ஒன்பதாம் எண்ணா வந்திருக்கு. அப்போ இரண்டும் சேர்ந்தால் குரு மங்கள யோகம். அப்போ கட்டடம், கட்டுமானம், கன்ஸ்ட்ரக்ஷன், விவசாயம் சார்ந்த தொழில், பூமி சார்ந்த தொழில், இப்படிப்பட்ட தொழில் செய்யக்கூடிய அத்தனை நபர்களுக்கும் மிகுதியான லாபம் கிடைக்கக்கூடிய ஆண்டா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இருக்க போகுது. குறிப்பாக செவ்வாய்ங்கிறது பூமிக்காரகனாக இருக்கிறதுனால நீங்கள் வீடு வாங்கணும், நிலபலம் முடிக்கணும், கட்டடம் கட்டணும்னு கடந்த காலத்தில் நிறைய போராடி அதெல்லாம் தடைப்பட்டு போயிருந்தால் இந்த காலகட்டத்தில் அதற்கான முயற்சி செய்யும் பொழுது ஆதாயம் கிடைக்கும். அதே மாதிரி விவசாயம் சார்ந்த உரம் வித்துட்ருக்கிறீங்க, பூச்சிக்கொல்லி மருந்து, ரசாயனம் சார்ந்த பொருளை வித்துட்ருக்கிறீங்கன்னா இந்த காலகட்டத்தில் மிகுதியான லாபம் கிடைக்கும்.
அதேமாதிரி ஓட்டுநர்களாக இருக்கிறீங்க, கனரக வாகனம் வச்சு ஓட்டிகிட்டு இருக்கிறீங்க, அலையக்கூடிய தொழில் செஞ்சுட்டு இருக்கிறீங்க, இப்படிப்பட்ட மனிதர்களுக்கு ஓரளவுக்கு ஆதாயம் கிடைக்கும். எந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு மிகுதியான லாபம் கிடைக்காது. போராடக்கூடிய ஆண்டாக இருக்குன்னு பார்த்துட்டிங்கன்னா மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய துறையான சினிமா, நடனம், நாட்டியம், பரதம், ஓவியம், எழுத்தாளர்கள், பேச்சாளர்கள், பதிப்பக அன்பர்கள், அரசியல்வாதிகள், அரசு துறையில் இருக்கக்கூடிய மனிதர்கள், இப்படிப்பட்ட நபர்களுக்கு மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய துறையாக உங்களுக்கு இருக்கிறதுனால பலகட்ட போராட்டத்தை கடந்து ஜெயிக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். அதற்காக நஷ்டம் வரும்னு சொல்ல கிடையாது. உங்கள் வாழ்க்கையில் உங்கள் நிபுணத்துவத்தை நிரூபித்து பலகட்ட போராட்டத்திற்கு பிறகுதான் வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். படிக்கக்கூடிய குழந்தைகளை பொறுத்த வரைக்கும் படிப்பில் உயர்ந்த மதிப்பெண் எடுத்து அதனால் தாய் தகப்பனுக்கு நல்ல பெயர் கிடைக்கிறது, கேம்பஸ் இன்டர்வியூ மூலிமா வேலைக்கு போகிறது, இப்படிப்பட்ட ஒரு காலமாக இருக்கும். அப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பொறுத்த வரைக்கும் மூன்று பன்னெண்டு இருபத்தொன்று முப்பதாம் தேதியில் பிறந்தவங்களுக்கும் தேதி மாதம் வருடத்தை கூட்டி பார்த்து மூன்று பன்னெண்டு இருபத்தொன்று முப்பது முப்பத்தி ஒன்பது நாற்பத்தெட்டாம் எண் வரக்கூடிய நபர்களுக்கும் மிக சிறப்பான ஒரு காலமாக இருக்கிறனால பொன்பொருள் சேர்க்கை, வாகன சுகம், வீடு மனையால் யோகம், நிலபுலத்தினால் ஆதாயம், இதெல்லாம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும். கடந்த காலத்தில் கோர்ட்டு கேஸு, வம்பு வழக்கு இது மாதிரி விஷயங்களுக்கு அலைஞ்சிட்டு இருந்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் உட்கார்ந்து பேசி சுமூக தீர்வு வெட்டப்படக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால உங்களுக்கு வழக்குகள் சாதகமாக முடியும். அப்போ கடந்த காலத்தில் பொறுத்த வரைக்கும் பொருளாதாரத்தில் பின்னடைவு ஏற்பட்டு செய்யக்கூடிய தொழிலில் முடக்கம் ஏற்பட்டு லாபத்தை சம்பாதிக்க முடியாமல் பல வேதனைகள் நீங்கள் பட்டிருந்தாலும் கூட இந்த காலகட்டத்தில் மிகுதியான லாபம் கிடச்சி கூட்டு தொழிலை பிரிச்சுட்டு வந்து சொந்த தொழில் தொடங்கி தொழிலில் புதுமைகளை புகுத்தி அதன் மூலியமாக ஆதாயம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறனால சிறப்பான வாழ்க்கையை வாழ போகிறீங்க. அதே மாதிரி பூமி சம்மந்தப்பட்ட தொழிலில் ஆதாயம் கிடைக்கும், நெருப்பு சம்மந்த தொழிலில் ஆதாயம் கிடைக்கும்னு சொன்னாலும் கூட துணி, நூல், ஜவுளி பெண்கள் விரும்பக்கூடிய தொழிலில் லாபம் கிடைக்காது. ஏன்னா குருவுக்கு பொறுத்த வரைக்கும் பரம எதிரி அப்படின்னா சுக்கிரன் தான். அப்போ அழகு ரீதியான, ஆடம்பர ரீதியான பெண்கள் சம்மந்தப்பட்ட துணி, நூல், ஜவுளி சார்ந்த நகை சார்ந்த தொழில் செய்யக்கூடிய நபர்களுக்கு பெரிய அளவில் லாபம் கிடைக்காது. எச்சரிக்கையாக தான் இருக்க வேண்டும். கணினி சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு வெளிநாட்டில் போய் வேலை செய்ய நினச்சிங்கன்னா நல்ல ஆதாயம் கிடைக்கும். நீங்கள் ஒரு கோடிங் தயாரிக்கிறீங்க, ஆப் தயாரிக்கிறீங்க, கேம் தயாரிச்சிட்டு இருக்கிறீங்க, சாஃப்ட்வேர் தயாரிக்கிறீங்க, இப்படி கணினி சார்ந்த துறையில், ஐடி சார்ந்த துறையில் இருக்கக்கூடிய மனிதர்களுக்கு மிகுதியான நல்ல லாபம் கிடைக்கும். இந்த மூன்றாம் என்ன பார்த்துட்டிங்கன்னா தி எம்ப்ரஸ்ன்னு போட்டிருக்கும், பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த பாருங்க, அப்படின்னா ஒரு பேரரசி, ஓம்காரி அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு இருதய பட்டயத்தில் ஒரு பெண் அமர்ந்து கையில் தண்டத்தை வச்சுருக்கிறாங்க. இந்த கார்டு ஒரு அற்புதமான கார்டு. அப்போ மூன்றாம் தேதியில் பிறந்தவங்களுக்கு ஆசிரியர் சார்ந்த பணிக்காக முயற்சி எடுத்துகிட்டு இருந்து வேலை கிடைக்காம இருந்தால் இந்த காலகட்டத்தில் அரசு வேலை கண்டிப்பாக கிடைக்கும். இந்த மூன்றாம் எண் வந்து பேரரசின் பேர். எங்கும் முதன்மை, எதிலும் முதன்மை. இந்த மூன்றாம் எண் யாருக்கெல்லாம் பிறந்த தேதியாக வருதோ அவங்கள பொறுத்த வரைக்கும் தலைமை பண்பு இருக்கக்கூடிய முதன்மையான இடத்துல இருப்பாங்க. மக்கள் மனதில் நீங்கா இடம் பிடித்து மக்களோட நாயகனா, ஒரு மத தலைவராக, ஒரு கட்சியோட தலைவராக இருக்கக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் எண் ஆதிக்கத்தில் இருக்கக்கூடிய குருவுடைய கதிர்வீச்சு இருக்கக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. அப்போது திராவிட முன்னேற்ற கழகத்துடைய தலைவராக இருந்த கலைஞர் மு கருணாநிதி ஐயாவுடைய பிறந்த தேதி மூன்றாம் எண்ணா இருக்கிறனால தான் ஆட்சி பீடத்தில் பல தடவை உட்காந்து வாழ்க்கையில் ஜெயிச்சு முதலமைச்சராக இருந்துட்டு போயிருக்கிறார். அப்போ மூன்றாம் எண் அப்படிங்கிறது ஓம்காரி பேரரசி இருக்கிறதுலே தலைமைத்துவ பதவி கொடுத்துட்டு போயிடும். அதே மாதிரி பன்னெண்டாம் தேதியில் நீங்கள் பிறந்திருக்கிறீங்க. இந்த பன்னெண்டாம் எண்ணுங்கிறது பார்த்துட்டிங்கன்னா துன்பத்தில் துவளாமல் இன்பத்தில் துள்ளாமல் ஒரு மனிதன் தலைகளாக தொங்கிட்டு இருக்கக்கூடிய பிரகாசமான தேஜஸோட முகம் இருக்கக்கூடிய ஒரு கார்டு வந்திருக்கு. பார்த்தீங்கன்னா தெரியும், தி ஹேங்குடு மேன், பிற துன்பத்திற்கு உள்ளாகிறவன்னு பேர். அப்போ பிற துன்பத்திற்கு உள்ளாகிறவன்னா என்ன அர்த்தம்னு பார்த்துட்டிங்கன்னா, ஆரம்ப கால வாழ்க்கை போராட்டமாக இருக்கும். ஏன்னா ஒன்றுனா சூரியன், இரண்டுனா சந்திரன். இது அமாவாசை யோகமாக இருக்கிறதுனால வாழ்க்கையில் பல போராட்டங்கள், இடர்பாடுகள், சங்கடங்கள், வலி வேதனைகள் இதெல்லாம் அனுபவித்து அதற்கடுத்து பெரிய ஆளாகக்கூடிய அற்புதமான ஒரு கார்டு. பன்னெண்டு பன்னெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதில் பிறந்து முடிசுடா மன்னனா சினிமா துறையில் உச்சம் தொட்ட மனிதரை பொறுத்த வரைக்கும் ரஜினிகாந்த் அவர் பிறந்த தேதி தான் பன்னெண்டாம் தேதி. ஆரம்பகால வாழ்க்கை அமாவாசை யோகமாக இருந்து மக்களுடைய தொடர்பு இல்லாமல் நிறைய சங்கடத்தை வலி வேதனை அனுபவித்து பிற்காலத்தில் மக்கள் தொடர்பு இருக்கக்கூடிய துறையான சினிமா, நடனம், நாட்டியம், பரதம், கலை இந்த மாதிரி துறையில் சாதிக்கணுங்கிற அமைப்பு இருந்ததுனால அவர் வாழ்க்கையில் சினிமா துறையில் ஜெயித்தார். அதற்கு அடுத்தபடியாக பார்த்துட்டிங்கன்னா இருபத்தி ஒன்று. இருபத்தி ஒன்றுங்கிறது அற்புதமான எண். பேரானந்தம், மகரிஷிகளின் மகுடம்னு பேர். ஒரு பெண் கவர்ச்சியாக நின்றுட்டு இருக்கிறா. அவளை சுற்றி மலர் வளையம் இருக்குது. நான்கு பக்கம் நான்கு மிருகங்கள் இருந்தாலும் கூட அந்த மலர் வளையம் காப்பாற்றிட்டு இருக்கு. அப்போது ஒரு மனிதனை பொறுத்த வரைக்கும் பிறக்கக்கூடிய தேதியோ தேதி மாதம் வருடத்தை கூட்டி பார்த்தாலும் இருபத்தி ஒன்றாம் எண் வர்றது ரொம்ப நல்லது. அப்படி வந்துருச்சுன்னா அவங்க வாழ்க்கையில் கவர்ச்சி இருக்கும். மற்றவங்க திரும்பி பார்க்கக்கூடிய அற்புதமான கவர்ச்சியோட தோற்றத்தோடவோ ஏதோ ஒரு சக்தி மூலியமா ஏதோ ஒரு ஆற்றல் மூலியமா தன்னுடைய நிபுணத்துவத்தை நிரூபித்து நாலு பேர் திரும்பி பார்க்கக்கூடிய இடத்துல இருப்பாங்க. ரஜினிகாந்த் ஐயாவுடைய பிறந்த தேதி மாதம் வருடம் எல்லாத்தையும் கூட்டி பார்த்தீங்கன்னா இருபத்தொன்று. அந்த இருபத்தொன்று இருந்தனால தான் கவர்ச்சியான மனிதராக, உலகம் போற்றப்படக்கூடிய மனிதராக, பேரானந்தத்தை அனுபவிச்சு தி வேர்ல்டுன்னு சொல்லப்படக்கூடிய அற்புதமான வாழ்க்கையை அவர் அனுபவிச்சுட்டு வந்தார். அப்போ தேதி மாதம் வருடத்தை கூட்டி பார்த்து இருபத்தொன்று வர்றது ரொம்ப நல்லது. தேதியில் ஒன்று இருபத்தொன்று வர்றது ரொம்ப நல்லது. இவங்களை பொறுத்த வரைக்கும் ஆசிரியர் சார்ந்த பணிகள் மூலியமா, வேதாந்தம் சித்தாந்தம் சொல்லப்படக்கூடிய ஆன்மீகம் சார்ந்த பணிகள் மூலியமா, அரசியல் சார்ந்த துறை மூலியமா மக்களுடைய நாயகனாக இருந்து நாலு பேர்த்துக்கு நல்லது செய்வாங்க. அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி. அப்போ மூன்றாம் எண்ணுங்கிறது ரொம்ப நல்லது. ஆனால் குடும்ப வாழ்க்கைங்கிறது இருபத்தொன்னாம் தேதியில் பிறந்தவங்களுக்கு போராட்டமாகத்தான் இருக்கும். ஏன்னா குருவுக்கும் சுக்கிரனுக்கும் பகைத்தன்மை இருக்கிறனால குடும்ப வாழ்க்கையில் சில சங்கடங்கள், வலி வேதனைகள் உணர்ந்தே ஆக வேண்டும் அப்படிங்கிறது விதி, அதை மாற்ற முடியாது. அப்போ ஒரு துறையில் சாதிக்கக்கூடிய அமைப்பு இருந்தாலும் குடும்ப வாழ்க்கையில் திருப்தியை தராத எண் அப்படின்னா இருபத்தி ஒன்றாம் எண் அப்படின்னு புரிஞ்சுக்குங்க. அதற்கு அடுத்தபடியாக முப்பதாம் தேதி. இந்த முப்பதாம் எண்ணை பொறுத்த வரைக்கும் ஆன்மீக நாட்டம் இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு கார்டு. நான்கு குச்சிகளுக்கு மத்தியில் ஒரு ஆணும் பெண்ணு கை கோத்து இருக்கக்கூடிய அற்புதமான கார்டு. இதை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். பணம், சொத்து இதெல்லாம் அதிகமாக இருந்தாலும் அதில் பற்றுதல் இருக்காது. ரொம்ப எளிமையான மனிதர்களாக வாழ நினைப்பாங்க. இந்த வேதாந்தம், சித்தாந்தம், ஆன்மீகம் இது மாதிரி ஈடுபாடு இருக்கக்கூடிய மனிதர்கள், தெய்வீக ஆன்மீக ஈடுபாடு இருக்கக்கூடிய மனிதர்கள், கல்வி அறக்கட்டளை வச்சு நடத்துகிறவங்க, முதியோர்களை வச்சு நடத்துகிறவங்க, அநாத குழந்தைகளை படிக்க வைக்கிறவங்க, இப்படிப்பட்ட மனிதர்களை பொறுத்த வரைக்கும் முப்பதாம் என்ன ஆதிக்க சக்தி இருக்கக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும் சரி, எவ்வளோ அசிங்கப்பட்டாலும், எவ்வளோ கேவலப்பட்டாலும் கண்டுக்கவே மாட்டாங்க. நம்ம வாழ்க்கையில் நம்ம யாரோ ஒருத்தருக்கு பயன்படணும்னு சொல்லிட்டு எந்த காரணத்தை கொண்டும் பிற மனிதர்கள்ட்ட எந்த ஒரு விஷயத்தையும் எதிர்பார்க்காம மற்ற மனிதர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய மனிதர்களாக இருக்கக்கூடிய மனிதர்களாக இருப்பாங்க. அப்போ வாழ்க்கையில் புகழுக்கு மயங்காமல், பொருளுக்கு மயங்காமல் மற்ற மனிதர்களுக்காக வாழக்கூடிய மனிதர்களை பொறுத்த வரைக்கும் முப்பதாம் தேதியில் பிறந்திருப்பாங்க. இந்த இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு ஒன்று பத்து பத்தொன்பது இருபத்தெட்டாம் தேதியில் ஒரு காரியத்தை செஞ்சீங்கன்னா அந்த காரியம் சிறப்பாக இருக்கும். அதே மாதிரி ஒரு காரியம் பல மடங்கு லாபத்தை கொடுக்கணும்னா மூன்று பன்னெண்டு இருபத்தொன்று முப்பதாம் தேதியில் ஒரு காரியத்தை செய்யுங்க. பிரச்சனைகளை சங்கடங்களை எதிர்கொள்ளக்கூடிய விஷயமா இருக்குது, கோர்ட்டு கேஸு வம்பு வழக்கு அலைஞ்சிட்டு இருக்கிறீங்கன்னா ஒன்பதாம் தேதி இருபத்தேழாம் தேதி இந்த மாதிரி தேதியில் ஒரு காரியத்தை தொட்டு செய்யும் பொழுது உங்களுக்கு மிகுதியான லாபமும் போராட்டத்தை சமாளிக்கக்கூடிய வல்லமை கிடைக்கும். அது மூலமாக அதிர்ஷ்டமான கலர் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா வெளிர்பச்சை, ஊதா, சந்தனம், மஞ்சள், சிகப்பு இந்த மாதிரி கலரை தொழில் நிறுவனங்களுக்கோ விசிட்டிங் கார்டுக்கோ நீங்கள் இருக்கக்கூடிய இடத்திற்கோ பெயிண்டாக அடிச்சிங்கன்னா உங்களுக்கு ஆதாயத்தை கொடுக்கும். அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பான ஆதாயத்தை அனுபவிக்கிறதுக்கு அதிர்ஷ்டமான தேதியையும் அதிர்ஷ்டமான கலரையும் பயன்படுத்துங்க. உங்கள் வாழ்க்கையில் ரொம்ப நல்லா இருப்பீங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சை பொறுத்த வரைக்கும் மூன்றாம் எண் ஆதிக்க சக்தி இருக்கக்கூடிய மனிதராக இருக்கக்கூடிய நீங்கள் மூன்று பன்னெண்டு இருபத்தொன்று முப்பதாம் தேதியில் பிறந்திருந்தாலும் தேதி மாதம் வருடத்தை கூட்டி பார்த்து மூன்று பன்னெண்டு இருபத்தொன்று முப்பது முப்பத்தொம்போது நாற்பத்தெட்டில் பிறந்திருந்தாலும் சுபிட்சமான நல்ல வாழ்க்கை அனுபவிக்கக்கூடிய காலமாக இருக்கிறனால திருமணமாகாத இளைஞர்கள் இளம்பெண்களுக்கு திருமணம் ஆக போகுது. குழந்தை இல்லாத தம்பதியருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. பொருளாதார முன்னேற்றம் தொழிலில் கிடைக்க போகுது. கூட்டு தொழிலில் பிரிஞ்சு வந்து சொந்த தொழில் தொடங்க போகிறீங்க. ஏதோ ஒரு ரூபத்தில் குழந்தைகளால் நற்பெயர் புகழ் தாய் தகப்பனுக்கு கிடைக்க போகுது. அப்போ இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் மிக சிறப்பான வாழ்க்கை அனுபவிக்கக்கூடிய காலமாக இருக்கிறதுனால அற்புதமான வாழ்க்கை வாழ இருக்கிறீங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவை சந்திக்கலாம். வணக்கம்.
தளபதி விஜய் தமிழகத்தை ஆளுவாரான்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். கர்மானா என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த காணொலியை பாருங்கள். நீங்கள் ஆசைப்பட்டது விரும்பினது அத்தனையும் கிடைக்கணும்னா இந்த காணொலியை பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் பிறந்த தேதிக்கு லக்கி நம்பர் தெரிஞ்சுக்கணுன்னா இந்த காணொலியை பாருங்கள். ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவில் சந்திக்கலாம். வணக்கம்.